நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். கழகம்னா பரபரப்புக்கு பஞ்சம் இல்லை. இணையதளங்களில் ஏதாவது ஒரு விஷயத்தை பரபரப்பு ஆக்கிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி பரபரப்பு ஆக்கின ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அக்கா காளியம்மாள் அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுறாங்க. அப்படி தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது அதில் எந்த திட்டங்களாக இருந்தாலும் 1000 ரூபாய் 1000 ரூபாய் அறிவிக்கிறது, இந்த மாதிரி வெறும் 1000 ரூபாயை அறிவிச்சுட்டே மக்களை வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு வளர்ச்சி திட்டங்களும் செய்யலை, 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க மாதிரி 1000 ரூபாய் திட்டங்களே செய்கிறாங்க அப்படின்றத சொல்லிட்டாங்க. இப்படி சொன்ன உடனே 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு, பார்த்தீங்களா கழகத்தை ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தை ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கழக ஊப்பிகள் எவ்வளவு அவதூறு ஆபாசமான வார்த்தைகள்ல இணையதளங்கள்ல விமர்சனம் வைக்க முடியும் வைக்கிறாங்க. அப்போ இந்த 1000 ரூபாய் அப்படின்னு சொன்ன வார்த்தை சொன்ன உடனே எவ்வளவு தூரத்துக்கு வசைபாடல் பண்ண முடியும் பண்ற இந்த கூட்டங்கள் அந்த முழு வீடியோவையும் பார்த்துருக்குது. அக்காள் காளியம்மாள் அவர்கள் தேர்தல் பிரச்சாரம் பண்ணினா முழு வீடியோவையும் பார்த்து அந்த ஒரு 4 செகண்டில் ஓடக்கூடிய அந்த 4 செகண்ட் வார்த்தைகளை மட்டும் கட் பண்ணி எடிட் பண்ணி போட்டிருக்கானுங்க. அப்போ ஒட்டுமொத்த வீடியோவையும் பார்த்து நாட்டில் அராஜகம் அக்கிரமம் நடக்குது, இந்த அரசியல் கட்சி ஒரு புதிய புரட்சி ஏற்படுத்துறதுக்காகத்தான் செயல்படுதுங்கிற எல்லா விஷயத்தையும் கேட்டு பார்த்தும் எங்கேயாவது ஒரு சின்ன தப்பு நமக்கு பாயிண்ட் கிடச்சிடாதான்னு பார்த்துருக்காங்கன்னா அந்த கழக ஊப்பிகளுடைய மண்டைக்குள்ள என்ன இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். சங்கிகளுக்கு மாட்டுச்சாணி இருக்கிறது போல கழக ஊப்பிகளுக்கும் அதுதான் இருக்குது. வேற புதுசாக ஒன்றும் இல்லை. சங்கிகளுக்கு என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதுவே தான் அங்கேயும் இருக்குது. நாம நல்லா தெரிஞ்சுக்கிடணும், எந்த ஒரு திட்டத்தையுமே வெறும் 1000 ரூபாய்க்கு 1000 ரூபாய் தந்துடுறேன், உங்களுக்கு பென்ஷன் 1000 ரூபாய் கொடுத்துட்றேன், உங்களுக்கு இலவசமாக பேருந்தில் போகிறதுக்கான பயண வாய்ப்புகளை கொடுத்துட்றேன், இந்த மாதிரியான சலுகைகளை போனஸ் இலவசம் மானியம்னு கொடுக்கறதுனால ஒரு நாடு வளர்ந்து விடாது. ஒரு நாடு எந்த காலத்திலும் வளர்ந்து விடாது. நீங்கள் ப்ராக்டிக்கலாக பேசுங்க, உங்கள் கைக்கு 1000 ரூபாய் வர்றதுனால இந்த நாடு வளர்ந்துரும்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் பொருளாதாரத்தை நாம் படிக்கணும். ரொம்பலாம் படிக்க வேண்டாம், கொஞ்சம் போல பொருளாதாரம் படிக்கணும். ஐயா படிக்கல நேரம் இல்லைங்க அப்படின்னு சொன்னால், சிங்கப்பூர் அப்படின்னு ஒரு நாடு இருக்குது, கேள்விப்பட்டிருப்பீங்க. உலக வரைபடத்தில் ரொம்ப சின்ன நாடு, குட்டியோண்டி நாடு, கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் சுத்தல தான் இருக்குது. அந்த நாடு உலக பணக்காரர் பட்டியலில் 10 இடத்துக்குள்ள அந்த நாடு இருக்குதுங்க. இந்த நாட்டில் பல நாடுகள் கடன் வாங்கிருச்சு, இந்தியா உட்பட. என்னங்க சின்ன ஒரு நாடு, அது எப்படிங்க முன்னேறிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசாங்கம் எந்த ஒரு விஷயத்தையுமே மக்களுக்கு இலவசமாக தராது, இலவசமாக கொடுக்காது. நீ உழைச்சி சம்பாரிச்சு வாங்கிக்கோ, உனக்கு உழைக்கிறதுக்கான வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்தி தருவேன், உனக்கு தொழிற்சாலைகள் அமைத்து தருவேன், நீ வேலை பார்த்துக்கோ. அந்த வேலையில் வந்த வருமானத்தில் அரசாங்கத்துக்கு வரி கட்டு, ஒரு பொருட்கள் வாங்குறியா வரி கட்டு, இந்த வரியின் மூலமாக அரசாங்கம் நடத்திக்கிறோம், தொழிற்சாலை மூலமாக நாங்கள் உற்பத்தி பெருக்கிக்கிறோம், இந்த உற்பத்தி மூலமாக வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம், அதன் மூலம் நமக்கு வரி கிடைக்கும். இந்த விஷயத்தை தான் சிங்கப்பூர் அரசாங்கம் சிறப்பாக செயல்படுத்துது. சுற்றுலாத்தலங்களை மேம்படுத்துது, வெளிநாட்டு பயணிகளை உள்ள ஈர்க்குது, அதன் மூலமாக வருவாய் கிடைக்குது. பொருட்கள் ஏற்றுமதி இறக்குமதிக்கான ட்ரேடிங் ஹப் அங்கே உருவாக்குறாங்க. ஏன்னா கடலுக்கு நடுவில் இருக்கிற ஒரு தீவாக இருக்குது சிங்கப்பூர். அதனால் என்ன செய்கிறாங்க, அந்த மாதிரியான வளங்களை அங்கே பயன்படுத்திக்கிறாங்க. அந்த மண், அந்த இயற்கை அமைப்பு சார்ந்த என்ன விஷயங்களை பண்ண முடியுமோ அதுக்கு தக்கன உள்கட்டமைப்பை பெருக்கி அதன் மூலமாக மக்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்து அதன் மூலமாக வருமானத்தை ஈட்டி மக்களை வாழ வைக்கிறார்கள். அதனால தான் அந்த நாடு ரொம்ப சீக்கிரமாக உலகத்தில் உலக பணக்கார நாடுகளில் வந்துருச்சு. உலகத்தில் இருக்கிற எந்த தலைவரை வேணாலும் கேளுங்க, சிங்கப்பூர் மாதிரி என் நாட்டை மாற்ற போகிறேன், சிங்கப்பூர் மாதிரி என் நாட்டை மாற்ற போகிறேன் அப்படின்றதான் எந்த நாட்டின் தலைவரும் பேட்டி கொடுப்பான். அப்படின்னா அந்த நாடு என்ன செஞ்சிருக்குது அப்படின்றத நாம் கொஞ்சம் யோசிக்கணுமா இல்லையா? அந்த நாடு இந்த மாதிரி இலவச பயணம் தரேன்னு சொல்லலை, ரேஷன் கடையில் இலவசமாக அரிசி போடுறேன் வரிசையில இருந்து வாங்கிங்கன்னு சொல்லலை, அந்த நாடு 1000 ரூபாய் தர்றேன்னு சொல்லலை. யோசிக்கணும். சரிங்க, இந்த 1000 ரூபாய் வந்து எங்களுக்கு கொடுக்குறாங்க, அது நல்ல விஷயம் தாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இவர்கள் எந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் பேசியிருக்காங்க அப்படின்றதுக்கான வீடியோக்களை போட்டு மறுபடியும் உங்களை நினைவுபடுத்த விரும்புகிறேன். கதிரானந்த் திமுகவினுடைய வேட்பாளராக கணம் காண்றார், தேர்தலில் போட்டிடுறார். அமைச்சருடைய மகன் அவர் என்ன சொல்றாருன்னா, 1000 ரூபாய் வாங்குனீங்களா, பவுடர் பூசிக்கிட்டீங்களா, மேக்கப் போட்டுக்கிட்டீங்களான்னு சொல்றாரு. நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க, வீடியோ போடுறேன் பாருங்க.
இன்னைக்கு ஆனா இன்னைக்கு காலையில இருந்து மேடையில இருந்து பார்த்தா எல்லாம் முகம்லாம் வந்து முக்காவாசி பேர் பளபளன்னு இருக்குது. என்னன்னு தெரியல. எல்லாம் fair and lovely, Pond's powder, எல்லாம் சிங்கார் குங்குமம் பல பலன்னு இருக்குது. என்னன்னு தெரியல. என்ன காரணம்? 1000 ரூபாய் வந்துச்சா? 1000 ரூபாய் வந்துச்சா? அதான் சரி இரு. யார் யாருக்கெல்லாம் 1000 ரூபாய் வந்துச்சு கை தூக்குங்க. 1000 ரூபாய் வந்தவங்களாம் கை தூக்குங்க. சரி, யார் யாருக்கெல்லாம் 1000 ரூபாய் வேணும்?
பார்த்தீங்களா? ஏற்கனவே பலமுறை இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் நினைவு வச்சுக்கோங்க. இவருடைய அப்பா என்ன சொன்னார் அப்படின்னா, 1000 ரூபாய் பொண்ணுக்கு 1000, அம்மாவுக்கு 1000. காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க நீங்கள் என்ன பண்ணுங்க, அம்மாவுக்கு தெரியாம நைஸாக ஒரு செல்ஃபோன் வாங்கிக்கோங்க, அதை ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க, உன் பாய் ஃப்ரெண்டுக்கிட்ட அப்படியே பேசிக்கிடுங்க அப்படிங்கிறப்பல. ஒரு அமைச்சர் இப்படி தான் பேசுறதா? இப்படி தான் பேசுறதா? இந்த 1000 ரூபாய் வந்து சிறு சேமிப்புல நீங்கள் சேர்த்து வைங்க, கல்வி கற்றுக்கங்க, ஏதாவது ஒரு தொழில் வாய்ப்புகளை கற்றுக்கிறது உபயோகப்படுத்திக்கோங்க, நல்ல உடை எடுத்துக்கோங்க, புத்தகங்களை வாங்கிக்கோங்க. இப்படியான வார்த்தைகளை பேசியிருந்தால் அது வேற. ஆனால் இவங்க பேசக்கூடிய வார்த்தை என்ன, உங்களுக்கு போடுறது நாங்கள் வேற மாதிரியான விஷயங்களை தான் கொண்டு வருவோம், உங்களுக்கு சிந்தனையை வேற மாதிரி தான் கொண்டு வருவோன்ற மாதிரி பேசிடுறது. நல்ல சிவி சிங்காரிச்சு நிற்கிறீங்க, நாங்கள் கொடுத்த 1000 ரூபாய் வந்துருச்சான்னு கேட்குறான். அப்போ இதையெல்லாமே கழக உடன்பிறப்புகள் பொத்திக்கிட்டு இருக்கிறான் கேட்காம. ஆனால் நாம் தமிழர் கட்சி சார்ந்த வேட்பாளர்கள் 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க எதுக்கு இடத்துல 1000 ரூபாய் தான் சொல்கிறான், அந்த 1000 ரூபாய் கொடுத்துட்டு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையை மட்டும் கட் பண்ணி எடுத்து வந்து பிரச்சாரம் பண்ணுறான். அப்போ எவ்வளோ வன்மம் இருக்கும் பாருங்க. கிட்டத்தட்ட அண்ணன் பிரச்சாரங்கள்ல 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் பேசுறாரு, தொடர்ந்து 1 மணி நேரம் பேசுறாரு. அந்த 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் நாட்டு மக்களுக்கு அரசியல் கருத்துக்களை, பொருளாதார கருத்துக்களை, இயற்கை சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைக்கிறார். அத்தனையும் கேட்டுப்புட்டு எந்த இடத்துல சின்ன குறை இருக்குன்னு தேடி அந்த குறைகளை மட்டுமே பெருசாக காமிக்கிறாங்க அந்த மட சாம்பிராணிகள். அப்போ அவ்வளோ பெர்ஃபெக்டாக கேட்டு சீமான் தம்பிகளை விடவும் எதிரணியில் இருக்கிறவங்க ரொம்ப தெளிவாக முழு வீடியோவும் கேட்டு எதிராக பிரச்சாரம் பண்ணுவீங்கன்னா உங்கள் மண்டைக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம், உங்கள் மூளையில் கோளாறு இருக்குன்னு அர்த்தம். மொட்டு மொத்தமாக முழு வீடியோவையும் கேட்டோம், எல்லாம் கேட்டோம், கரெக்டாக அந்த சின்ன தப்பு எங்கேயாவது நடக்காதான்னு தேடி பார்த்து அதை விமர்சனமாக்குவீங்கன்னா உங்களுக்கு ஏதோ பிரச்சனை. நீங்கள் கட்டாயம் மனநோயாளியை பார்த்தாகணும். மன நோயாளிக்கு வைத்தியம் பார்க்குற டாக்டரை நீங்கள் பார்த்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா கழகத்துக்கு முட்டு கொடுக்கறதுக்காக எங்கேயாவது ஏதாவது இடத்துல சின்ன தவறு கிடைக்காதான்னு தேடிக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, அந்த திமுக IT wing. நீங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே மனநோயாளியாக மாறிடுவீங்க. ஏன்னா எப்படியாவது கழகத்துக்கு முட்டு கொடுக்கணும், அதுக்கு ஒரு நல்ல பாயிண்ட் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க இல்லையா. அது என்ன ஆகுதுன்னா சுற்றி இருக்கிற உங்களுடைய சமூகத்தில் இருக்கிற எல்லாரையும் குற்றம் குறை காண்கிற நபராக உங்களை மாற்றி விட்டுரும். ஏன்னா கழகத்துக்கு முட்டு கொடுத்த பல பேர் இன்னைக்கு வாழ்க்கை இழந்து நிற்கிறான். உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? வையாபுரி கோபால்சாமி நாயுடு என்ற வைகோ கழகத்திலிருந்து வெளியே வர்றார். எதுக்கு? வாரிசு அரசியலை கொண்டு வர்றாங்க முத்தமிழறிஞர், அதனால அந்த கட்சியிலிருந்து வெளியே வர்றாங்க அப்படின்னு கோப தாபத்தோட வெளியே போயிட்டாப்புல. அவர் கூட சேர்ந்து ஒரு 13 மாவட்ட செயலாளர்களோ 16 மாவட்ட செயலாளர்களோ நினைக்கிறேன் என்னமோ போயிட்டாங்க. 6 பேர் தீக்குளித்து இறந்து போனாங்க, ஆன் ரெக்கார்டு. அது இல்லாமல் நிறைய பேர் வழக்குகள் வாங்கிக்கிட்டாங்க. இப்போ திமுக எதிராக தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறாரு, மேடைகளை வைத்து கூட்டம் போடுறாங்க, திமுகவினர் சண்டையை தூண்டுறாங்க, அடிதடி ஆகுது, போலீஸில் கேஸ் ஆகுது. இதெல்லாம் நடந்து பல தொண்டர்கள் வாழ்க்கை இழக்கிறாங்க, காங்கிரஸோட பிரச்சனை ஆகுது. அப்போ இந்த சூழ்நிலையில இருந்த மதிமுக காலங்கள் சில கடந்ததுக்கு பிறகா எங்க வந்து நிற்குது? எந்த வாரிசு அரசியல் எதிர்த்து கட்சி துவங்கப்பட்டதோ அவருடைய வாரிசுக்கே ஒரு சீட்டு பிச்சை எடுக்கிறதுக்காக கொண்டு வந்து திமுகவில் வந்து இணைஞ்சிட்டார்.
அப்போ இந்த கட்சிக்காக உழைத்தவன், தொண்டன், கொடி பிடிச்சவன், திமுக தொண்டர்கள்ட்ட சண்டை போட்டவன், வாழ்க்கை இழந்தவன், ஜெயிலுக்கு போனவன் அத்தனை பேரும் முட்டா பயலுக அப்படின்ற நினைப்பை கட்சி தலைவர் எடுத்தார். அதனால திராவிட கழகத்துக்காக நீங்கள் முட்டு கொடுத்து மண்டையை வச்சு அண்டை கொடுக்கறதுக்காக 24 மணி நேரமும் அண்ணன் சீமான் எதிர்ப்பை மட்டும் மனசில் வச்சுருந்தீங்கன்னா அதை கொஞ்சம் நீங்கள் ஃபைன் டியூன் பண்ணி மாற்றிக்கங்க. ஏன்னா உங்களுக்கு வருங்காலத்தில் அந்த கட்சி எதுவும் செய்யாது. அந்த கட்சியவே நம்பியிருந்த பல தொண்டர்களுக்கு எதுவும் செய்யலை. அந்த கட்சி தன்னுடைய குடும்பத்தினருக்கு மட்டும்தான் தேர்தலில் போட்டியிடுற வாய்ப்பு கொடுக்க போகுது. இதுதான் யதார்த்த உண்மை. இதை தெரிஞ்சிக்காம நாம் தமிழர் கட்சியை எப்படியா விமர்சித்து அசிங்கப்படுத்தி விடலாம்னு நினச்சிங்கன்னா அதை அசிங்கப்படுத்துறதா இல்லை, நீங்கள் படுத்துகிற அந்த அசிங்கம் நாம் தமிழர் கட்சிக்கு மறுபடியும் சில வாக்குகளை கொண்டு வந்து தருமே தவிர உங்களுக்கு அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்களுக்கு அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க அப்படின்ற வார்த்தையை அக்கா காளியம்மாள் அவர்கள் பேசினதை நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் அதிகமாக சேர்த்துருக்கிறீங்க. இந்த 1000 ரூபாயை கொடுத்து நம்மளை அசிங்கப்படுத்திருக்காங்க அப்படின்ற விஷயத்த மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. புரிஞ்சுக்கிட்டதுக்கு பிறகா நீங்கள் கொடுக்குற சில்லறை காசு 1000 ரூபாய்க்கு அவனுக்கு ஓட்டு போட மாட்டான், கொஞ்சம் கூடுதலாக கேட்பான். அந்த சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். உங்கள் கஜானாவில் சேர்த்து வச்சிருக்க பணத்தை காலி பண்ணுவார் அண்ணன் சீமான் அவர்கள் காலி பண்ணுவார். சரி, எது எப்படியோ இந்த கழக ஊப்பிகள் 200 ரூபாய்க்கு அப்படின்ற இடத்துல இருந்து மாறி 1000 ரூபாய்க்கு அப்படின்னு வந்திருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது. ஸோ கழகத்துக்கு பேமெண்ட் அதிகமாக இது மூலமாக தேர்தல் சமயமாக இருக்குது, கொஞ்சம் பேமெண்ட் அதிகமாக கொடுங்கன்னு கழக தலைவர்கிட்ட மறைமுகமாக ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க ஊப்பிகள் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த ஒரு பதிவில் இந்த 1000 ரூபாய்க்கு பிறந்த கூட்டத்தை நாம் என்ன செய்வோம், வச்சு விளாசுவோம். நன்றி.